Melbourne சிட்டியிலிருந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் சில்வன் என்ற இடத்துல இருக்கிற காப்ளூம் ஃபெஸ்டிவலுக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கிறோம். நேச்சரோட டைம் ஸ்பெண்ட் பண்ண விருப்பமான ஆட்களுக்கு இந்த இடம் நல்ல சூட்டபிளான ஒன்றா இருக்கும். இந்த ஃபெஸ்டிவல் மார்ச் இருபத்தொன்பதுலேருந்து ஏப்ரல் இருபத்தி ஏழு வரைக்கும் நடக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்கும்போது நல்ல ரிலாக்ஸாக இருக்கும் என்று நம்புகிறோம். So watch and enjoy. மெல்பர்னில் இப்போ ஓட்டம் சீசன்ன்றதால இந்த சீசனில் ப்ளூம் ஆகக்கூடிய ஃப்ளவர்ஸ் அண்ட் பிளான்ட்ஸை இந்த அஞ்சு ஏக்கர் சைஸில் இருக்கிற ஃபார்மில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த ஃபார்மில் மில்லியன் கணக்கான ஃப்ளவர்ஸ் இந்த சீசனில் ப்ளூம் ஆகும்னு சொல்லினோம்.
நாங்கள் லாஸ்ட்டாக டியூலிப் ஃபெஸ்டிவலுக்கு வரும்போது இருந்த அதே ஆக்டிவிட்டீஸை இந்த தடவையும் வச்சுருந்தாங்க. மேஸ் கேம், பெரிய செஸ் போர்டெல்லாம் இருந்துச்சு. இந்த தடவை அடிஷ்னலாக ஃபெரிஸ் வீல் வச்சுருந்தாங்க. ஸோ அதை நாங்கள் ட்ரை பண்ணினோம். நல்லா இன்ட்ரெஸ்டிங்காகவே இருந்துச்சு. ஃபெரிஸ் வீலில் டொப்பில் போகும்போது இந்த ஃபுல் லொக்கேஷனையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அதுவுமே நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு.
இந்த ஃபார்ம் காலமாக பத்து மணியிலேருந்து பின்னேரம் அஞ்சு மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்குது. இங்கே நாங்கள் எவ்வளவு டைம் வேணுமென்றாலும் ஸ்பெண்ட் பண்ண முடியும். இந்த ஃபார்மை நாங்கள் ட்ராக்டர்லேயும் சுற்றி பார்க்க முடியும். லாஸ்ட் டைம் டியூலிப் ஃபெஸ்டிவலுக்கு இங்கே வந்த டைமில் இந்த ரைடை நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணினாங்க. அதால் நாங்கள் இந்த தடவை இதை நாங்கள் யூஸ் பண்ணல. ஆனால் அதே டிராக்டர் அதே டிரைவர் தான் இந்த தடவையும் இருந்தவர்.
அதே மாதிரி இங்கே நிறைய ஃபுட் ட்ரக்ஸ்லாம் இருந்துச்சு. நிறைய ட்ரெடிஷ்னல் ஃபுட்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. எங்களுக்கு அவ்வளோவா பசி இல்லாததால் ஒரே ஒரு ஃபுட் ட்ரக்கில் ஒரு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் மட்டும் சாப்பிட்டு நாங்கள். இந்த ஃபார்மில் இன்னொரு சைடில் சன்ஃப்ளவர்ஸ் வச்சுருந்தாங்க. கொஞ்சமாக தான் ப்ளூமாக இருந்துச்சு. பட் டிஃப்ரெண்ட்டான கலர்லையும் சன்ஃப்ளவரை வச்சிருக்கிறாங்க. நாங்கள் இதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த கலரில் சன்ஃப்ளவர் பார்க்க. நீங்கள் யாராச்சும் இந்த கலரில் சன்ஃப்ளவர் பார்த்துருந்தா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் இந்த ஃபெஸ்டிவலை செகண்ட் டைம் அட்டன் பண்ணுறோம். இந்த இடத்துல தான் டியூலிப் ஃபெஸ்டிவல் நடந்தது. நாங்கள் லாஸ்ட் டைம் போன டியூலிப் ஃபெஸ்டிவலை vlog nine upload பண்ணியிருக்கிறோம். அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கிறோம். விருப்பம் இருந்தால் விசிட் பண்ணி பார்க்கலாம். இந்த டே இந்த ஃபார்மில் நல்லாவே என்ஜாய் பண்ணினோம். Hope you guys enjoy this video. If you like this video, please like, share and subscribe to geethadarshanfilms. Next week இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் bye bye, good night.